ராஜஸ்தான் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் தோல்விக்கான அதிர்ச்சி காரணத்தை கூறிய சிஎஸ்கே கேப்டன் ruturaj Gaikwad அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். அதாவது நேற்று நடைபெற்ற csk vs Rajasthan அணிகள் மோதிய போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவியிருந்தது. இந்த தோல்வியின் மூலமாக தொடர்ச்சியாக 2 தோல்விகளை அடுத்தடுத்து தழுவியிருக்கிறது. அதிலும் ஒரு தொடரில் வெற்றி தோல்விகள் என்பது இயல்பாக இருக்கலாம். ஆனால் கடந்த 2 போட்டிகளிலும் சிஎஸ்கே அணியின் அணுகுமுறை என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏனென்றால் நேற்றைய போட்டியில் கிட்டத்தட்ட சிஎஸ்கே அணி பேட்டிங் செய்த போது இவர்கள் எதிர்கொண்ட 20 ஓவர்களில் 16-17 ஓவர்கள் வரையிலும் வெற்றி பெற வேண்டிய அவசியமே இல்லாதது போல விளையாடியிருந்தார்கள். அதாவது நேற்று நடைபெற்ற போட்டியில் வெறும் 6 ரன்கள் வித்தியாசத்தில்தான் சிஎஸ்கே அணி தோல்வியை தழுவியது. அதற்கு காரணம் ராஜஸ்தான் அணி நிர்ணயித்த 183 ரன்கள் என்ற இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய சிஎஸ்கே அணி முதலில் ஆமை வேகத்தில்தான் ஆடியது. இதே போலத்தான் கடந்த போட்டியிலும் ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் மிக மிக ஆமை வேகத்தில் பேட்டிங் செய்தது சிஎஸ்கே அணி. அதுவும் எப்படின்னா பேட்டிங் செய்ய தொடங்கி 17-18 ஓவர் வரையிலும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு கடைசி 1-2 ஓவர்களில் மட்டுமே அதிரடியாக விளையாட வேண்டும் என்று சிஎஸ்கே நினைக்கிறது. இந்த மென்டாலிட்டி என்பது சிஎஸ்கே அணிக்கு இதற்கு முன்பு கை கொடுத்திருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் சிஎஸ்கே அணியின் பந்துவீச்சு என்பது ஓரளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். அதனால் எதிரணியின் ஸ்கோர்கள் குறைந்தபட்சமாவது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையில் சிஎஸ்கே அணி பவுலர்கள் நிறைய ரன்களை விட்டு கொடுக்கின்றனர். ஆகவே சிஎஸ்கே அணி பேட்டிங் செய்யும் போது இலக்கு என்பது அதிகமாகி விடுகிறது. இதன் காரணமாக சிஎஸ்கே அணி பேட்டிங் செய்ய தொடங்கியதிலிருந்தே ஓரளவுக்கு கொஞ்சமாவது அதிரடியாக விளையாடினால்தான் கடைசி நேரத்தில் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமாகும். ஆனால் இந்த சீசனில் சிஎஸ்கே அணியின் பேட்டிங்கை பற்றி பேச வேண்டுமென்றால் உருட்டு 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 தாங்க. 6-4 அடிக்கிறதுக்கே அப்படியே பயப்படுறாங்க. ஏதோ கடனை வாங்கிட்டு கடன் கட்ட வழி இல்லாமல் கடன் கொடுத்தவனை பார்த்தா எப்படி பயப்படுவாங்களோ அந்தளவுக்கு 6-4 அடிக்கிறத நினச்சி ரொம்பவே பயப்படுறாங்க சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள். ஸோ இது மாதிரியான மென்டாலிட்டியை வச்சுக்கிட்டு இந்த சீசனில் சிஎஸ்கே அணியால் இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதுவும் நேற்று போட்டியில் இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு பாருங்கள். இந்த லாரிக்கு பயந்து ட்ரெயினில் போய் விழுந்த கதையாட்டம் தீபக் கூட கேட்ச விடுறானேன்னு நினச்சி ஜேமி ஓவர்டன்னு ஒரு பிளேயரை கொண்டு வந்தால் இது அதுக்கு மேலே இருக்குது. ஏன்னா நேற்றைய போட்டியில் முக்கியமான நேரத்தில் முக்கியமான கேட்ச் ஒன்றை இந்த ஜேமி ஓவர்டன் என்பவர் தவற விட அங்கே பிடிச்சிச்சுங்க சிஎஸ்கே அணிக்கு சனி. அது போக இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி மேலும் ஒரு சில கேட்சுகளை தவற விட்டுருந்தாங்க.
ஃபீல்டிங்லையும் சொதப்பியிருந்தாங்க சிஎஸ்கே. இதனால தான் இந்த போட்டி முடிஞ்சு தோல்விக்கு காரணமாக தோல்வி குறித்து பேசிய நம்ம ruturaj கெய்க்வாட் இது போன்ற விஷயங்களை குறிப்பிட்டு தற்போதைய உள்ள சிஎஸ்கே அணியில் பெரும்பாலான வீரர்கள் என்னுடைய பேச்சை கேட்கவே மாட்றாங்க அப்படின்னும், இப்படி இருந்தால் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி முன்னேறி செல்வது என்பது கடினம் என்றும் அவரது வேதனையை பகிர்ந்திருந்தார். சரி, நீங்கள் சொல்லுங்கள், நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி தோல்வியடைவதற்கு என்னென்ன காரணங்கள் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.